ஹாய், இன்றைக்கான வீடியோவில் நம்ம டெய்லி பேசக்கூடிய சென்டென்ஸ்களை ஆங்கிலத்தில் டிரான்ஸ்லேஷன் பண்ண போகிறோம். அவன் போக போகிறான். ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் பாருங்கள். அவன் போக போகிறான். அவன் போகிறான் அப்படின்னு ஒரு சென்டென்ஸ் இருக்கும். அவன் போக போகிறான் அப்படின்னு சொல்லுவோமா, அது ஒரு சென்டென்ஸ். அவன் போகிறான், அதாவது போகின்றான் அப்படின்னா ஹீ போகிறான், போகின்றான் அப்படின்னா போய்கொண்டிருக்கிறான் அப்படின்னு அர்த்தம். He is going. போகிறான் அப்படின்னா போயிட்டுருக்கான் அப்படின்னு தான் மீனிங். He is going. போக அப்படின்னா டு கோ. அவன் போக போகிறான் அப்படின்னா he is going to go. அவன் போகிறான் அப்படின்னா he is going. அவன் போக போகிறான் அப்படின்னா he is going to go. அவன் அவளை அரைஞ்சிட்டான். அவன் அவளை அரைஞ்சிட்டான் அப்படின்னு சொல்லுவோம்ல. அவன் அப்படின்னா ஹீ, அவளை அரைஞ்சிட்டான். அரைஞ்சிட்டான் அப்படின்றது பாஸ்ட்டு. ஸோ அரையிறது ஸ்லாப், அரைஞ்சிட்டான் அப்படின்னு சொல்லும்போது ஸ்லாப்டு. அவளை அப்படின்னா ஹெர். இதுவே அவனை அப்படின்னா ஹெருக்கு பதிலாக நம்ம என்ன போடணும்? ஹிம் அப்படின்னு யூஸ் பண்ணுவோம். ஓகேவா? யார் அதை முடிவு செஞ்சா? யார் அப்படின்னா ஹூ. முடிவு அப்படின்னா டிசைடட். எதுக்கு டிசைடட் போட்டோம்னா இது பாஸ்ட்டு. யார் அதை முடிவு செஞ்சா அப்படின்னு பாஸ்டில் கேட்குறோம். So decided. அதை அப்படின்னா that. Who decided that. நீங்கள் ஏன் அப்படி நினைக்கிறீங்க? ஏன் அப்படின்னா ஒய். நீங்கள் அப்படின்ற வர்றதுனால ஆர் போட்டு யூ போடுறோம். நினைக்கிறீங்க அப்படின்னா திங்கிங். நினைக்கிறீங்க அப்படின்றதே இது கண்டினியூஸ், அப்போது திங்கிங். அப்படி அப்படின்னு சொல்லும்போது so. Why are you thinking so? ஏன் அப்படி நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்போம்ல, அந்த மாதிரி இடங்கள். நான் ஒரு மணி நேரம் வெளியே போகிறேன். நான் வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்கிறது ஒரு சென்டென்ஸா? நான் ஒரு மணி நேரம் வெளியில் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவோம்ல. இப்போ நான் அப்படின்னா ஐ ஆம், ஆம் யூஸ் பண்ணணும். I am going out. வெளியே போகிறேன் அப்படின்னா கோயிங் அவுட். ஐ கோ அவுட்னு சொல்லுவோமா? I am going out, நான் வெளியில் போக போகிறேன். ஓகேவா? ஒரு மணி நேரம் அப்படின்னா ஃபார் அன் அவர். நான் வெளியில் போகிறேன். I am going out for an hour, ஒரு மணி நேரம். இது எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு, இருந்துச்சு அப்படின்னு பாஸ்டில் சொல்கிறாங்க. அப்போது இது அப்படின்னா என்ன? It. It was, was use பண்ணணும், ஏன்னா இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. It was கஷ்டம் அப்படின்னா என்ன? டஃப்பு, டஃப்பாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறது. டஃப். எனக்கு அப்படின்னா ஃபார் மீ.
எனக்கு இது கஷ்டமாக இருந்துச்சு. It was tough for me. அப்போது இருந்துச்சுன்னு சொல்கிறனால வாஸ் யூஸ் பண்ணுறோம். இது எனக்கு கஷ்டமாக இருக்குது, இருக்கிறது அப்படின்னா is use பண்ணணும். நான் ஏதாச்சும் சாப்பிட்லாம்னு நினைக்கிறேன், அதாவது நான் ஏதாச்சும் சாப்பிட்லாமான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது ஐ ஆம். ஐ ஆம் சாப்பிட்லாமான்னு நினைக்கிறேன் அப்படின்றது பார்க்குறேன் அப்படின்னு அர்த்தம். So I am looking for, நான் ஏதாவது சாப்பிட்லான்னு பார்க்குறேன்ப்பா அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான் லுக்கிங் ஃபார் சம்திங். ஏதாச்சும் அப்படின்னா சம்திங். சாப்பிட்லாம்னு அப்படின்னு சொல்லும்போது to eat. I am looking for something to eat. நான் ஏதாவது சாப்பிட்லாமான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறது. இது ஒரு கண்டினியூஸ், அதனால தான் லுக்கிங் போடுறோம். ஏதாவது சாப்பிட்லான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறது. ஸோ ஆம் போட்டு ஐஎன்ஜி. ஓகேவா? நம்மளோட சுச்சுவேஷனை பார்த்து தான் நம்ம சென்டென்ஸை மேக் பண்ணணும் எப்போவுமே. அது என்ன டென்ஸ்ன்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். அவர் உங்கள் மேலே கோபமாக இருக்கார், அப்போ இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. He is, இஸ்னா இருக்கிறது, அதாவது ஸோ he is angry. கோபமாக அப்படின்னா இருக்கும்போது ஆங்க்ரி. உங்கள் மேலே அப்படின்னா with you. He is angry with you. அவர் உங்கள் மேலே கோபமாக இருக்கார். வெறுங்காலுடன் நடக்க வேண்டாம். வெறுங்கால் அப்படின்னா பேர் ஃபுட் அப்படின்னு மீனிங். நடக்க வேண்டாம் அப்படின்னா don't walk. Don't walk barefoot. வெறுங்காலில் நடக்காதீங்க அப்படின்னு சொல்கிறோம்ல, don't walk barefoot. பேர்ஃபுட்னா வெறுங்கால். என்னை யாரும் படிக்க விடவில்லை, யாருமே என்னை படிக்க விடலை அப்படின்னு சொல்கிறது. ஸோ நோபடி, யாரும் அப்படின்னா நோபடி. படிக்க விடவில்லை அப்படின்னா படிக்க விடு அப்படின்னா let me study அப்படின்னு சொல்லுவோமா. ஸோ நோபடி ஹேஸ் என்ன படிக்க விடலை அப்படின்னு சொல்லும்போது let me study. அவர் இப்போது வீட்டில் இல்லை. அவர் இப்போது வீட்டில் இல்லைப்பா அப்படின்னு சொல்கிறது. He is not at home. வீட்டில் அப்படின்னா அட் ஹோம். இப்போது அப்படின்னு சொல்லும்போது now. He is not at home now. இதை மறுபடியும் செய்யாதீங்க, இதை மறுபடி செய்யாத அப்படின்னு சொல்லுவோம்ல, don't do it. Don't do it. இதை மறுபடியும் செய்யாத, இதை செய்யாத அப்படின்னா don't do it அப்படின்னு சொல்லுவோம்ல. மறுபடியும் அப்படின்னா again. Don't do it again. Again. Don't do it again.
இன்றைக்கான ஹோம்ஒர்க் என்னென்னா, நான் அவருடன் சென்று கொண்டிருந்தேன். நல்லா பார்த்துக்கிறங்க, சென்று கொண்டிருந்தேன். அவர்கள் உங்களை பற்றி கேட்டார்கள், உங்களை பற்றி கேட்டாங்க அப்படின்னு சொல்கிறது. ஸோ இந்த ரெண்டு சென்டென்ஸையும் நல்லா பாருங்கள். இது என்ன டென்ஸில் இருக்குன்னு பார்த்துட்டு சென்டென்ஸ் மேக் பண்ணுங்கள்.
இதே மாதிரி Tamil to English translation video வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.